உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களை தன் பக்கம் தன் வீட்டுக்கு அழைத்து நிவாரணம் கொடுத்த ஒப்பற்ற ஒரே தலைவர் தளபதி, இளைய thalapathy vijay தான். மக்களையே சந்திக்க மாட்டேன், மக்களை விட்டு தூரமாகவே இருப்பேன், ஆனால் எனக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு கேட்குறது எந்த அரசியலும் தெரியல.
ஒரு
உதயநிதி ஸ்டாலின் போய் நைட்டு விடிய விடிய களத்தில் நிற்கிறார், வேலை செய்கிறார்.
ம்.
முதலமைச்சர் போய் களத்தில் நிற்கிறார், வேலை செய்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியையும் நிர்வாகிகளும் தலைவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் போகிறாங்க, அண்ணாமலை போகிறாரு, எல்லாரும் போகிறாங்க. இவர் போனப்ப மட்டும் கூட்டம் வந்துடும்
இப்போ vijay போனா அந்த இடத்துல கூட்டம் சேராதுன்னு சொல்றீங்களா சார்?
இல்லை. கூட்டம் சேர்ந்தாலுமே பாதுகாப்புக்கு போவாங்களா? எம்ஜிஆருக்கு சேர்ந்த மாதிரியே அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துற போது பனையூரில் வீட்டில் படுத்துக்கிட்டு மத்திய மாநில அரசு தர சரியில்லை, மாநில அரசு தர சரியில்லை, மாநில அரசு நயவஞ்சகம் பண்ணுது, ஏன் மேலே கருப்பு சாயம் பூசுறாங்க, காவி சாயம் பூசுறாங்கன்னா, நீங்கள் வந்து காவி சாயம் பூசுறாங்க பூசுறாங்கன்னு விஜயே சொல்கிறாங்க அப்படின்னா vijay ஏன் அப்படி நடந்துக்கிறாரு?
பல தலைவர்கள் வந்து அந்த இடத்துல போய் அரசியல் செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்ப vijay போயிருந்தாலுமே வந்து இவர் நல்ல எண்ணத்துல போயிருந்தாலுமே அரசியல் செய்யறாருன்ற ஒரு அவப்பெயர் தானே வந்திருக்கும்.
நாளைக்கு ஓட்டு கேட்டு போய் மக்களை பார்த்து தானே பேசணும், என்ன பண்ணுவீங்க? மக்களை பார்த்து பயந்து போனால் நாளைக்கு எப்படி ஓட்டு கேட்டு போவீங்க?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் வந்து பனையூருக்கு அழைத்து இந்த புயல்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண நிதி வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த நிவாரண நிதி வந்து தன்னுடைய இடத்துக்கே அழைத்து கொடுத்ததை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களை தன் பக்கம் தன் வீட்டுக்கு அழைத்து நிவாரணம் கொடுத்த ஒப்பற்ற ஒரே தலைவர் தளபதி, இளைய thalapathy vijay தான். ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அந்த மக்களை தேடி தான் அந்த நிவாரணம் போய் சேரணும், மக்களை தேடி தான் தலைவர்கள் போவாங்க. இது வரைக்கும் நடந்த எத்தனையோ பேரிடர்கள், எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதான் செஞ்சிருக்காங்க. முதல் முறையாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தன்னை தேடி வர வச்சு நீங்கள் வந்து ஒரு நிவாரணம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறது ஒரு முதல் முறையாக பார்க்குது, ஒரு புதிய அரசியலாக பார்க்குது. இது வந்து நீங்கள் களத்துக்கே போக மாட்டேன், மக்களையே சந்திக்க மாட்டேன், மக்களை விட்டு தூரமாகவே இருப்பேன், ஆனால் எனக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு கேட்குறது எந்த அரசியலும் தெரியல.
ம்.
vijay இன்னும் முழு நேர அரசியலாக அரசியல்வாதியாக ஆகலை அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் தெரியுது.
ம்.
அதாவது இன்னைக்கு வந்து இந்த பெஞ்சல் புயல் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே மிகப்பெரிய ஒரு ஒரு வேலையை செஞ்சதற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏழு பேர் உயிரோட மண்ணோட மண்ணோட புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. பலர் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. பலரும் வந்து பொருட்களை இழந்துருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுடைய கல்வி என்ன ஆக போகுதுன்ற ஒரு இதாக இருக்கிறாங்க. ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் உயிர் தப்பிச்சா போதும், வெறும் உடைமைகள்லாம் விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க, அனைத்து கட்சிகளும் போய் நேரடியாக பார்க்குறாங்க, களத்தில் இருக்கிறாங்க, பலரும் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு இளைஞர் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கும்போது அவர் மீது ஒரு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிங்கிறபோது இந்த சந்தர்ப்பத்தை அந்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு ஒரு சரியான களமாக பயன்படுத்தியிருக்கணும். அதை vijay தவற விட்டுருக்கிறார். விஜயினுடைய நிர்வாகிகள் ஒரு பெரும் ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குது, ஒரு நண்ப நண்பிகள் வச்சிருக்கிறார். அந்த புரோக்களை எல்லாம் அங்கே அமைச்சிருக்கணும். நீங்கள் போய் களத்தில் இறங்கி அந்த மக்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்லை நான் நேராக வர்றேன், நீங்கள் வந்து ஒரு நிவாரணப் பொருட்களை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம போய் கொடுப்போம் அப்படின்னு போய் களத்தில் இறங்கி சாதாரண சின்ன சின்ன என்ஜிஓஸ் கூட பண்ணுறாங்க. ஆனால் vijay வந்து அதை அதை வந்து போகலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் போனால் கூட்டம் சேர்ந்துரும், அங்கே உயிர் போய் கிட்ட கிடக்கு, அங்கே உடைமைகள் போய் நிற்கிறான், அங்கே நடிகரை பார்க்க கூட்டம் சேருவாங்களா?
சார், ஆனா
அப்படியே போனாலும் நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு கூட போகலாமே.
இப்ப vijay போனா அந்த இடத்துல கூட்டம் சேராதுன்னு சொல்றீங்களா சார்?
இல்லை கூட்டம் சேர்ந்தாலுமே பாதுகாப்புக்கு போவாங்களா? எம்ஜிஆருக்கு சேர்ந்த மாதிரியே அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துற போது, எம்ஜிஆரை காட்டிலும் அவங்க கூட்டம் சேர்ந்துற போது.
சார், ஆனா அவரு நீங்க சொன்ன மாதிரி அவருடைய கட்சியில வேலை செய்யறவங்க வந்து அது மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்கலாம்னு சொன்னீங்க. ஆனா அந்த மாதிரியான நிவாரண நிதிகளை அவங்களோட கட்சி தொண்டர்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ அவர் வந்து நேரடியா போகும்போது அவருக்கான பாதுகாப்பு அப்படின்றது வந்து ஒரு அவசியமான ஒண்ணா பார்க்கப்படுது. அதுக்கு நம்ம இப்ப மறுபடியும் தமிழக அரசு கிட்ட வந்து கேட்கணும், பாதுகாப்பு எல்லாம் தேவைப்படுது. ஒரு இடத்துக்கு அவர் போறாருன்னா அது அந்த இடத்துல டிராபிக் உருவாக கூட வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும்னா இது ஒரு நல்ல விஷயமா தானே நீங்க பாக்கணும்.
இல்லை இல்லை அவர் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தன்னிச்சையாக அந்த பகுதியில் இருக்க நிர்வாகிகள் சில உதவிகள் செய்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனால் இவர் வந்து அதை உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு பேசியிருக்கணும். நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் களத்துக்கு போங்க, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அந்த இடத்துக்கு போகணும், உதவிகள் செய்யணும், வேணும் வேணுங்கிற ஒத்துழைப்பு கொடுங்கன்றாங்க. பிரியங்கா காந்தி பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நம்ம நிர்வாகிகள் போங்க, களத்துக்கு போங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க அந்த மக்களுக்கு.
ஆனா நிர்வாகிகள் பண்ணிட்டு தானே சார் இருக்கிறாங்க.
அவங்க தன்னிச்சையாக பண்ணுறாங்க.
ஆ.
தன்னிச்சையாக பண்ணுறது வேற, தலைவர் போடுற கட்டளை ஏற்று அதை வேகமாக பண்ணுவாங்க.
ம்.
அதை இவர் அந்த மக்க அந்த ரசிகர்களை அந்த தொண்டர்களை வந்து வழிகாட்டியிருக்கணும்.
அவரு கட்டளை இடல அப்படின்னு சொல்றீங்களா?
அப்போ ஒரு அறிவுரை சொல்லியிருக்கலாம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு போய் உதவி பண்ணுங்க, களத்துக்கு போங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி.
ம். ஆனா அவர்கள் தொண்டர்கள் தரப்புல இருந்து சொல்லதானே சார்.
தன் தன்னிச்சையாக போயிருக்கிறாங்க.
ஆஹ் அவங்க என்னுடைய எங்களுடைய தலைவர் வந்து சொன்னு நாங்க பண்ணதான் செய்யறோம்னு சொல்றாங்களே சார்.
அறிக்கையெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஆத்தரைஸ்டாக சொல்லல.
ம்.
ஆனால் அதை வந்து சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் இப்போ பல பல்தரப்பட்ட ஊரில் இருக்கிற ஆட்கள் வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு லாரியில் ஒரு மூட்டை அரிசியை வாங்கி அனுப்புவாங்க, பெட்ஷீட்டை வாங்கி அனுப்புவாங்க, பால் பாக்கெட் வாங்கி அனுப்புவாங்க, பிரெட் வாங்கி அனுப்புவாங்க.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டிலேருந்து ஓரளவுக்கு உதவிகள் வந்து சேர்ந்துருக்கும். அதை இவர் செஞ்சிருக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணியிருக்கலாம். அவர்களாக அந்தந்த பகுதியில் இருக்கவங்க தன்னிச்சையாக சில உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அவருக்கு இவருக்கு போனால் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கிற முடியாது. இன்னைக்கு அவர் ஷூட்டிங் போனாலே பத்து பிளாக் கார்ட்ஸோட தான் போகிறார்.
பத்து பிளாக் கார்ட்ஸோட போறாரு, ரெண்டு கேரவனோட தான் போறாரு, ஒரு பெரிய படைப்பட்டாளத்தோட போறாரு. அதே அதே செட்டப்போட இங்கே போகலாமே, அதே செட்டப்போட போகலாமே. அதுவும் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைவர் அந்த பகுதிக்கு வர்றாருன்னா போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கத்தான் செய்வாங்க.
சார், இப்ப ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னா அந்த இடத்துக்கு முன்னா முன்னாடியே வந்து அனுமதி வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்க போது அந்த இடத்துல காவலர்களுடைய பாதுகாப்பும் அந்த இடத்துல இருக்கும். சோ இங்க வந்து அந்த மாதிரியான அனுமதி முன்னாடியாகவே வந்து சொல்லியிருக்க முடியாது, சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாததுனால தானே இப்படி ஒரு
உதயநிதி ஸ்டாலின் போய் நேற்று விடிய விடிய களத்தில் நிற்கிறார், வேலை செய்கிறார். முதலமைச்சர் போய் களத்தில் நிற்கிறார், வேலை செய்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியையும் நிர்வாகிகளும் தலைவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் போகிறாங்க, அண்ணாமலை போகிறாரு, எல்லாரும் போகிறாங்க. இவர் போனப்ப மட்டும் கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்றதுல வந்து சரி, கூட்டமே வந்தாலும்
சார், இப்போ முதல்வர் போனாலும் துணை முதல்வர் போனாலும் கூடயே வந்து காவலர்கள் போறாங்க. அரசு தரப்புல இருந்து பாதுகாப்பானது கொடுக்கும்
இவர் இவருக்கும் பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க, ஏன் கொடுக்க மாட்டாங்க?
சார். அதுக்கான விண்ணப்பங்கள் வந்து வைக்கணும், அதெல்லாம் அவசியம்.
அதெல்லாம் தேவையே இல்லை. அது வந்து அது நீங்கள் ஒரு பொதுக்கூட்டம் போடுறது, ஆர்ப்பாட்டம் போடுறது, அந்த மாதிரியான இடங்களுக்கு தான் நீங்கள் ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கணும். இதுக்கு பெர்மிஷன் தேவையில்லை.
ம் பெர்மிஷன் தேவையில்லை.
வர்றாருன்ற ஒரு தகவல் சொன்னாலும் அந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு போட்டுருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு தான் இருக்கும். ஏன்னா தலைவர்கள் வந்து வந்து போகிற இடம் அப்படி பெர்மனெண்ட்டாகவே அங்கே போலீஸ் பாதுகாப்போடு தான் இருக்கும்.
ம்
இவர் எப்பயுமே பிளாக் கார்ட்ஸ் பாதுகாப்போடு தான் இருக்கிறாரு. அந்த பாதுகாப்போடு இறங்கி நீங்கள் பெரிய இடத்துக்கு கூட போகிறோம், ஏதாவது ஒரு இடத்துல போய் நின்று அந்த பகுதி மக்களுக்கு ஒரு இடத்துல பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை தாம் பக்கம் வர வச்சு தன் வீட்டில் உட்கார வச்சு சாயங்காலம் போல பத்து மூட்டை அரிசியும் ஒரு ஏதாவது ஒரு பாக்கெட்டில் ஒன்று கவரையும் கொடுத்து அதை வந்து பண்ணுறதுனா உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மக்களுக்கு இந்த உதவி போதாது. இன்னைக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மாநில அரசு திட்டுறாரு, மாநில அரசு வந்து நீங்கள் வந்து சரியாக செயல்படலை, இதை வந்து அப்படி இப்படின்னு நிறைய மாநில அரசுகள் மீது வைக்கிறார். ஆனால் இந்த பிரச்சனையை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் அதை காப்பாற்ற முடியும்.
சார், இப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து புயல்னால பாதிக்கப்பட்டு இருக்கு. இப்போ இவருடைய பாதுகாப்பு அப்படின்றது அரசு தரப்புல இருந்து தராங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே, இப்போ அவர் அந்த இடத்துக்கு போகும்போது இன்னும் கூட்டம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. vijay வராருன்னு தெரிஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கூட வரலாம். அப்போ வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு இடைஞ்சலாதான் அது போய் முடிஞ்சிடக்கூடாதுல்ல அந்த சுச்சுவேஷன்.
பாதிக்கப்பட்ட பகுதிக்கே நீங்கள் போகணுங்கிற திருவண்ணாமலையில் ஏதாவது ஒரு முக்கியமான த இடத்துல போய் அந்த மக்கள் இந்த இந்த கூட்டத்தை அங்கே வர வச்சு பார்த்துக்கலாமே.
ம் ம்
திருவண்ணாமலையிலேயே ஒரு திருமண மண்டபமும் ஒரு இடத்துலயே போய் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே வர சொல்லி நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு கூட்ட அரங்கத்தில் வச்சு அவங்கள பார்த்து பேசி ஆறுதல் சொல்லிட்டு வந்துருக்கலாமே. ஏன் போகல? பனையூருக்கு கொண்டு வந்து தான் அவங்கள பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பகுதியில் போனாலே அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் உற்சாகமாயிருவாங்க, அவருடைய ஆட்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பாதுகாப்புங்கிறது போலீஸ் தரப்பில் கொடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் இங்கே பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஜனாதிபதி வந்தாலும் பாதுகாப்பு, ஜனாதிபதி பிரைம் மினிஸ்டர் காட்டிலும் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களா? விஜய் நான் அவ்வளோ பெரிய ஆளா?
ம்
அப்படிங்கும்போது பாதுகாப்புலாம் கொடுக்கறதுக்கு காவல்துறை தயாராக இருக்கும். அந்த மாதிரியான சம்பவத்தை twenty four and seven police பாதுகாப்போட தான் இருக்குது. இந்த மாதிரி தலைவர்கள் வந்துட்டு போகிறாங்கன்ற போலீஸ் கண்காணிப்பில் தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இவர் பிளாக் கார்ட்ஸோட போறாரு, கேரவனோட போறாரு, இவருக்கு அங்கே போக மனம் இல்லை. இந்த விஷயத்தை பார்க்குறப்ப இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். vijay வந்து அரசியல் முதல் முதலில் இறங்கி இருக்கிறாரு, இந்த இடத்தை சரியாக பயன்படுத்தி இருக்கணும். இது போல அப்படிங்கிறது ஒரு ஒரு அவர் வந்து ஒன்றும் அரசியலில் முழுவதும் இறங்கலை. இந்த இடத்து அரசியல் ஒருவர்களுக்கு சலிச்சு போச்சான்னு தெரியல எனக்கு விஜய்க்கு.
சார், ஒருவேளை இப்ப திமுக தரப்புல இருந்து பல தலைவர்கள் வந்து அந்த இடத்துல போய் அரசியல் செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்ப vijay போயிருந்தாலுமே வந்து இவர் நல்ல எண்ணத்துல போயிருந்தாலுமே அரசியல் செய்யறாருன்ற ஒரு அவப்பெயர் தானே வந்திருக்கும்.
எதுக்கு அரசியல் செய்யறாருன்னு வரப்போகுது? நீங்க போய் அங்கே அரசியல் பேசாம அந்த மக்கள் பார்த்து ஆறுதல் சொல்லி வந்தா எதுக்கு அரசியல் போறாங்க?
ஆஹ் அங்க போயிட்டு
போனவங்களும் அரசியல் செய்யறா செஞ்சுட்டு இருக்காங்க.
உம்
போன எல்லா தலைவரும் முதல்ல அந்த மக்களை காப்பாற்றணும், தேவையான உதவிகளை செய்யணுங்கிறார். இவர் என்ன செய்யறாரு? பனையூர்ல வீட்டில் படுத்துக்கிட்டு மத்திய மாநில அரசு தர சரியில்லை, மாநில அரசு தர சரியில்லை, மாநில அரசு நயவஞ்சகம் பண்ணுது, என் மேலே கருப்பு சாயம் பூசுறாங்க, காவி சாயம் பூசுறாங்கன்னா, நீங்க வந்து காவி சாயம் பூசுறாங்க பூசுறாங்கன்னு விஜயை சொல்றாங்க அப்படின்னா vijay ஏன் அப்படி நடந்துக்கிறாரு? ஏன்னா மத்திய அரசுலேருந்து ஒன்றும் ஃபண்டு வரல. நீங்க மத்திய அரசு நோக்கி கேட்டுக்கணுமா இல்லையா? மத்திய அரசுக்கு இந்த மாதிரி ஒரு திருவண்ணாமலையில் ஒரு பேரிடர் நடந்திருக்கு, மத்திய அரசு உடனே ஃபண்ட் ரிலீஸ் பண்ணணும், நம்ம மத்திய குழு அனுப்பணும், பாதுகாப்பு இது குழு அனுப்பணும், பேரிடர் குழு அனுப்பணும், பேரிடர் நிதியிலேருந்து பணத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படி நீங்கள் கேட்காம அதுக்கு அந்த பக்கம் ஒரு பார்வையும் மாநில அரசு மீது ஒரு பார்வையும் பார்க்குறப்ப உங்க மேலே ஆட்டோமேட்டிக்காக யாரும் முத்திரை குத்த வேணாம், ஆட்டோமேட்டிக்காக முத்திரை விழுந்துரும்.
உம் சார், ஆனா வரி வந்து மத்திய அரசு வந்து முன்னாடி கொடுத்த வரியில வந்து இப்ப மாநில அரசு சொன்ன சொன்னது என்னன்னா, எந்த மாதிரியான என்ன பேரிடர் வந்தாலுமே தமிழகம் வந்து தத்தளிக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியும் இது நடந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல மாநில அரசுடைய கவனக்குறைவை சுட்டுக்காட்டி தானே ஆகணும்.
ஐம்பது சென்டிமீட்டர் மழை பறிஞ்சதுக்கு மாநில அரசு என்ன செய்யும்? யாருமே கணிக்க முடியவில்லை.
சார், எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் நாங்க பாப்போம் தானே சார் சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை எவ்வளோ பேரிடர் வந்தாலும் பார்ப்போம்னு அன்எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டாக வந்து என்ன பண்ண முடியும்?
ஆனா எந்த மாதிரியா வந்தாலும் எதிர்கொள்வோம்னு சொல்லியிருந்தாங்களே.
எதிர்பாராம அது ஒரு அது ஒரு இதுக்காக சொல்லுவாங்க, எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் மாநில அரசு முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றோம் அப்படின்னு அப்படிதான் காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் இவ்வளோ பெரிய மலை சரிவு நடக்குதுன்னு யார் சொன்னா? மண் சரிவு நடக்குதுன்னு யார் சொன்னா? பாறைகள் உருண்டு வரும்னு யார் சொன்னா? ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் யார் சொன்னா?
சார், அப்ப அதெல்லாம் வந்து எந்த
இது எதிர்பாராத ஒரு பேரழிவு, எதிர்பாராத ஒரு விபத்து. இது யாருமே இதை வந்து இது பண்ண முடியாது. யாருமே
எதிர்பாராததை எதிர்பார்த்திருந்து தமிழ்நாடு அரசு செயல்பட்டிருக்கணும். அப்ப இந்த இடத்துல கவனக்குறைவா இருந்திருக்கிறாங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா சார்?
இது வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்த அறிவுரை என்ன? ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு சொன்னாங்களா?
ம்
இல்லையே. ஐம்பது சென்டிமீட்டர் மழை அங்கே பெய்யுன்னு சொன்னாங்களா? இல்லையே. அதாவது புயல், இந்த இந்த புயல் வந்து ஒன்று மரக்காணத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில கரையை கிடக்கும்னு சொன்னாங்க.
சார், இயற்கையை தீர்மானிக்க முடியாது தானே
கடைசியில் பார்த்தா பாண்டிச்சேரிக்கும் மகாபலிபுரத்துக்கு இடையில கரையை கிடக்குன்னாங்க. இது எந்த யாரும் எதிர்பார்க்காம இது வந்து கரையை கடந்து ஓசூர் வரைக்கும் போயிடுச்சு. போகிற இடமெல்லாம் பாதிப்பு. பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் பாண்டிச்சேரியில் பெஞ்சிருக்கு. எல்லா இடங்களையும் மழை கொட்டியிருக்கு. மழையினால் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, பாறைகள் உருண்டு வந்திருக்கு, அதனால் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பேரிழப்பை யாருமே கணிக்க முடியல.
சார்? இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து எல்லா கட்சிகளுமே வந்து நேர்ல போய் சந்திச்சாங்க. தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட வந்து சந்திச்ச சந்திச்சிருந்தாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, செவிடங்காதுல சங்கு ஊட்டின மாதிரி தான் வந்து திமுக வந்து செயல்பட்டிருக்கு. எத்தனை முறை சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி ஒவ்வொரு பேரிடரும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஏதாவது ஒண்ணு நடக்குது நடக்குதுன்ற தெரியும் போது அதை கரெக்டா வந்து முறைப்படுத்திருக்க வேண்டிய பொறுப்புல இருந்து திமுக தவறிட்டாங்க.
இப்ப சென்னையில் மழை வெள்ளம் வர மழை வரப்போகுது, ஒரு பெரிய வந்து பேராபத்து இருக்குது அப்படின்னு ஒரு அலர்ட் கொடுத்தாங்க. இந்த இந்த சென்னையில் மூணு நாளுக்கு பெய்த மழையில் பெரும்பாலும் எங்கும் தண்ணி நிற்கல, கரண்ட் போகல, ஓரளவுக்கு இதை வந்து ப்ரிகாஷன் எடுத்தாங்க. ஆனால் எதிர்பார்க்காம அந்த பக்கம் இவ்வளோ மழை கொட்டி தீர்த்திருக்கு அப்படிங்கிறது யாருமே கணிக்கவே முடியல.
சார், சென்னைக்கு மட்டும் முதல்வர் இல்லையா, தமிழகத்துக்கே முதல்வர் இல்லையா?
இயற்கையை இல்லை இல்லை
அப்போ தமிழகம் முழுவதும் அந்த கவனம் இருக்கணும்.
தமிழகம் முழுவதும் முதல்வர் தான்.
ம்.
ஆனால் க இங்கே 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 மழை வரும்னு சொன்னாங்க, இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அந்த மழை வரும்னு யாருமே சொல்லலையே.
ம். சார், அதான் அந்த வழியா தான் புயல் கடக்கும் அப்படின்றது ம்.
எப்படி எப்படி முன்னெச்சரிக்கை எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்போ இந்த சென்னையில் மழை வருதுன்னு சொன்னதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க. அங்கங்கே வந்து தண்ணீரை நீ நீ தேங்கினா எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணாங்க, ஓரளவுக்கு வேலைகள்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மழை இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும், இவ்வளவு பேரழிவை கொடுக்கும்னு அந்த மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டே கண் கண்ணு கணிக்க முடியலையே. அப்புறம் எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும்?
ம்.
அப்போ ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து, ரோட்டில் போகிறோம், திடீர்னு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் நம்ம பார்த்து போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
அது அது ஆ விபத்து. இந்த மாதிரியான ஒரு பெரிய பேரழிவு, ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அது வந்த பிறகு அதை எப்படி இனிமேல் சரி செய்யணும், இனிமேல் இந்த மாதிரியான வர்றதுக்கு வார்னிங் கொடுக்கணும். ஒன்றும் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஒன்று ஹை எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும். வெளிநாடுகள் எல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி மழை எங்கே பெய்யும், எப்படி எவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யுங்கிறத கொண்டு துல்லியமாக கணிச்சு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த இந்த மழையை இந்த ஃபென்சால் புயலை பொறுத்த வரைக்கும் எத்தனை மாறுபட்ட அறிக்கை வந்துச்சு. முதல்ல இந்த பக்கம் வருதுனாங்க, அந்த பக்கம் போனாங்க, இங்கே தான் கரையை கடக்க போகுதுனாங்க, அப்புறம் அங்கே தான் கரையை கடக்க போகுதுனாங்க. யாருமே கணிக்கவே இல்லை ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யணும், அது இந்த பகுதியெல்லாம் பெய்யணும்னு யாரும் கணிக்கவும் இல்லை. சென்னையை தாக்கணும் இந்த பக்கம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் மாறி போயிடுச்சு. இது ஒரு விபத்து நடந்திருக்கு, இது ஒரு பேரழிவு நடந்திருக்கு.
சார், ஆனா சீமான் அவர்கள் வந்து விஜயுடைய இந்த செயலை வந்து பாராட்டதான் செய்யணுமே தவிர இந்த அளவுக்கு சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்கிறாரு. முன்னாடி பயங்கரமா விமர்சனம் செஞ்சவர் வந்து செஞ்சவரே வந்து இப்ப வந்து பாராட்டி இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து பாராட்டியிருக்காருன்னா களத்துக்கு போகல தம்பி, ஒன்றும் களத்துக்கு போகலை, ஒன்றும் வந்து ஒரு களத்துக்கு போகிறதுக்கு தயாராகல அவர்.
வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்றாங்க சார்.
ஆமாம், ஆனால் அதே நேரத்தில் வந்து ஒரு உதவி செஞ்சிருக்காரு, அந்த உதவியை நம்ம பாராட்டணும்னு தான் சொல்லியிருக்காரு. உடனே vijay vijay வந்து சீமான் வந்து இறங்கி போயிட்டார், விஜயை வந்து சீமான் வந்து இழுக்கிறாரு, திருப்பி ஒன்று சேர போறாங்கிறதுலாம் அவர் சொன்ன அர்த்தம் என்னன்னா, வந்து உதவி செஞ்சதுக்கு நல்ல விஷயம் தான், ஆனால் களத்துக்கு போயிருக்குன்னு சொல்றாரு. அவரும் அதே கருத்தை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தான் சொல்றாங்க களத்து.
சார், அவர் களத்துக்கு போனா நெரிசல், கூட்ட நெரிசல் உண்டாகும் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
அப்போ நாளைக்கு ஓட்டு கேட்டு போறப்ப என்ன பண்ணுவீங்க?
என்ன சார்?
நாளைக்கு ஓட்டு கேட்டு போறப்ப என்ன பண்ணுவீங்க? கூட்டம் இல்லாத இடத்துல ஓட்டு கேட்டு போவீங்களா?
ஓட்டு ஓகே ஓகே ம்.
நாளைக்கு எலெக்ஷன் வருது, தமிழ்நாட்டிலுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆனா கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கெல்லாம் நேரில் போயிருந்தாரு இல்லையா சார்? இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி அங்க ஒரு ஒரு புயல்னால பாதிப்பு இருக்கு,
கள்ளக்குறி கள்ளக்குறிச்சியிலே கள்ளக்குறிச்சி நடந்ததும் பெரிய பேரிழப்பு தான், இங்கே நடந்ததும் பேரிழப்பு தான். இந்த கூட்டத்துக்கு பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தால் அரசியலே பண்ண முடியாது. இந்த இடத்துல இன்னொரு சம்பவத்தை நான் சொல்றேன்.
அவங்க கிட்ட பேச முடியாது, எங்க எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு.
ஏன் ஒரு மண்டபத்தை இதே இந்த இதை அங்கே திருவண்ணாமலை மண்டபத்தை பிடிச்சி அங்கே கூப்பிட்டு பேசுங்க.
ம்.
ஏன் நாளைக்கு ஓட்டு கேட்டு போறப்ப என்ன பேசு? நாளைக்கு ஓட்டு கேட்டு போய் மக்களை பார்த்து தானே பேசணும். என்ன பண்ணுவீங்க? மக்களை பார்த்து பயந்து போனால் நாளைக்கு எப்படி ஓட்டு கேட்டு போவீங்க?
ம்.
மக்களை பார்த்து உங்களை ஓட்டு கேட்டு போகிற பத்து பேர் சேர்ந்துடுறாங்க, ஆயிரம் பேர் சேர்ந்துடுறாங்கன்றதுக்காக பனையூரில் உட்காந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல ஓட்டு கேட்க முடியுமா? வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே வந்து இது பண்ண முடியுமா? இல்லை எல்லா ஓட்டு போடக்கூடிய மக்களை அப்புறம் பனையூருக்கு வர வச்சு ஓட்டு கேட்பாரா இவர்? புது புதிய புதிய முறையில் எல்லாரையும் கூட்டுவாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வண்டி வச்சு வேனை வச்சு கூட்டுவாங்க. இப்போ மதுரையிலேருந்து ஒரு குரூப்பு, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு குரூப்பு, சேலத்துலேருந்து எல்லா எல்லா வாக்காளர்களும் பனையூருக்கு வாங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாரா?
சார், இதே மாதிரி
அப்போ ஓட்டு கேட்டு போகிறப்ப மக்களை சந்திச்சு தான் ஆகணும். நீங்கள் அரசியல்வாதியாக வந்தால் கூட்டம் வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எதிர்கருத்து வரும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். எதையுமே பண்ண மாட்டேன் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறோம் அப்படின்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, அரசியல் தலைவர் வர முடியாது. திருமாவளவன் அவர்களுடைய நான் பல இடங்களில் இதை பதிவு பண்ணியிருக்கேன். அவருடைய ஒரு நாளுடைய ஷெட்யூல் வந்து எப்பயுமே கூட்டத்தோடு தான் இருப்பார். தூங்குற நேரத்தை தவிர காலையில் எந்திரிச்சதுலேருந்து அவர் வெளியில போகிற வரைக்கும் எப்பயும் கட்சி நிர்வாகிகள் ஒருத்தர் அந்த பிரச்சனை சொல்லுவார், இந்த பிரச்சனை சொல்லுவார், மக்கள் பிரச்சனை வரும், கட்சி பிரச்சனை வரும், இப்படியே தான் போயிட்டு இருப்பார். அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை கட்சி ஆஃபீஸில் ஒரு மூலையில தான் அவர் வந்து படுத்திருப்பார். அவர் தூங்கின பிறகு தான் கட்சி ஆட்கள் போவாங்க ஆஃபீஸை விட்டு. அப்போ ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்காது, மக்களோட மக்களாக தான் நீங்கள் இருக்கணும். அப்படிதான் இன்னைக்கு அவரும் இருக்கிறார். அது
ஆனா மக்களுக்கு இடையூறா போயிடக்கூடாதுன்னு யோசிக்கிறதும் ஒரு நல்ல தன்மை.
எப்படி இடையூறா வரும்? அதுதான் போலீஸ் இருக்கே, அதுதான் உங்களுக்கு செக்யூரிட்டி இருக்காங்களே, பிளாக் ஹேட்ஸ் இருக்கே.
ம்.
இதை மீறி என்ன இடையூறு வந்த போது இவர்னா வானத்திலிருந்து கூச்சி வந்த நபர் அவரு, ஒரு நடிகர் தானே அவரு, நடிகராக இருக்கு, அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து வெள்ளம் வெள்ளம் பூந்த மாதிரி புகுந்து ஓட்டை மலைச்சு பிராக் பண்ணிட போறாங்களா? அப்படிலாம் கிடையாது. அதுக்கு அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு போலீஸ் இருக்கு. இங்க கா பாதுகாப்பு கேட்டு போலீஸ் கொடுக்கலன்னா இங்க சொல்லலாம் நான் போனேன்.
அத ஒண்ணு ஆதாரமா அது அத அத உறுதியா சொல்றீங்களா சார்? அவருக்கு வந்து எந்த விதமான ரோட்டை மறிக்கிற அளவுக்கு கூட்டம் வராது.
இல்ல இல்ல அது போலீஸ் பாதுகாத்துக்கிற உங்களுக்கு என்ன வேலைன்றேன்.
ம்.
அதே உங்களுக்கு என்ன வேலை? போ எல்லா அரசியல் கட்சி தலைவரும் போறாங்கல்ல, அவங்களுக்குலாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குதுல்ல. எல்லா அரசியல் கட்சியின் தலைவரும் போறாங்க, முதலமைச்சர் போறார், துணை முதலமைச்சர் போறாரு, பாஜக தலைவர் போறாரு, தேமுக தலைவர் போறாரு, எல்லா கட்சி தலைவரும் போறாங்க, எல்லாருக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது. இப்போ நான் போறேன், எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, என்னை வந்து போவேணான்னு சொன்னாங்கன்னு சொன்னா நீங்க பேசுறதுல நியாயம் இருக்கு.
ம்.
ஏன் கேட்கல? நான் போறேன், எனக்கு பாதுகாப்பு கொடுக்குன்னு போலீஸை கேட்டீங்களா? அப்ப இவருக்கு அங்கே போக மனசு இல்லை. இவர் வந்து ஏசி ரூம்ல உட்காந்துட்டு எலைட் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார் vijay. அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது.
ம்.
நீங்க களத்தில் போனா தான், பிரச்சனையை சந்திச்சா தான், அந்த மக்களோடு நின்னா தான் மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க.
சார் அதே
ஆறுதல் பட்டு இன்னைக்கு நிராயுத பாணியா நிற்கக்கூடிய மக்கள்கிட்ட நான் இருக்கிறேன், நீங்க கொடுக்குற பத்து மூட்டை பத்து கிலோ அரிசி முக்கியம் கிடையாது, சொல்லக்கூடிய வார்த்தை தான் முக்கியம். அந்த இடத்துல காயப்பட்டு போயிருக்க நிற்கிற மக்கள், கலங்கி நிற்கிற மக்களுக்கு நாங்கள் இருக்கிற கவலைப்படாதீங்க, அந்த ஒரு வார்த்தை தான், அதை தான் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. இப்போ அதை சொல்லுவதற்கு இவருக்கு தயக்கமே
சார் அதை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. பட் ஆனா அதே மாதிரி டைரக்ட் பாலிடிக்ஸ் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ மாநில அரசு வந்து அவங்கள வந்து நான் குறை சொல்றதுக்காக சொல்ல, ஆனா இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு, இது இனிமே நடக்காம இருக்கணும்ன்றதை வந்து சுட்டி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பதிவை உங்களுடைய
இல்லை இல்லை மாநில அரசை சுட்டுக்காட்டுனா வஞ்ச புகழ்ச்சிங்கிறாரு, இன்னொன்று சில வார்த்தைகள் பயன்படுத்துறாரு.
ம்.
இயற்கை பேரிடரை உலகம் முழுவதும் யாரும் கணிக்க முடியாது. அமெரிக்காவிலையும் நடக்குது, வீடுகள்லாம் தலைகளாக கிடக்குது, தண்ணியில் கார் தலைகளாக மிதந்துட்டு போகிற காட்சியெல்லாம் வீடியோ பார்க்குறோமா இல்லையா? இப்போ உலகம் முழுக்க இயற்கையை ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கை பேரிடரை வரும் முன் காக்கலாம் காக்கலாம். வெளிநாடுகளில் ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது, அவங்க முதல்ல கணிச்சிடுறாங்க எவ்வளோ மழை வருது, எவ்வளோ புயல் அடிக்க போகுது, அது மாதிரி நிறையா புழுதி புயல் வரும், வானத்திலேருந்து சுற்றி வரக்கூடிய காற்றுகள் சுழற்சி இருக்கும், நிறையா மாதிரியான புயல் இருக்குது. அந்த மாதிரியான வரக்கூடிய நேரங்களில் மேலை நாடுகளில் வல்லரசு நாடுகளில் கணிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்போது எடுத்தாலுமே அந்த பாதிப்பு இருக்குத்தானே செய்யுது. அப்போ வந்து இந்த மாதிரியான பேரழிவுகளை இந்த மாதிரியான விஷயங்களை கணிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒன்றும் வளரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இப்போ இந்த இந்த விஷயமே ஐம்பது சென்டிமீட்டர் மழைன்னு யாருமே கணிக்க முடியலையே. அப்போ ரோட்டில் போகிறப்போ ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராத ஒரு பெரிய அதிர்ச்சி, ஒரு ஆபத்து, ஒரு பேரழிவு நடந்திருக்கு. அப்போ இதை வராமல் பா பார்க்கறதுக்கு, அதை தடுக்கிறதுக்கு இயற்கை தான் காப்பாற்று. நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி, இப்போ மாநில அரசு மத்திய அரசு நிதி தரலன்னு சொல்றாங்க, மத்திய அரசு மாநில அரசு கணக்கு சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா இப்படி இரண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. கடைசியில பார்த்தா இறுதியா பாதிக்கப்பட்டது என்னவோ மக்கள் தான்.
இல்லை இல்லை மாநில அரசினுடைய நிதி எப்படி செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது எல்லாம் ஆடிட்டர் ஜெனரல் அக்கௌண்ட்ஸ் கணக்கு கொடுத்துட்டு தான் இருப்பார். அது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நான் நூறுரூவா கொடுத்தேன், அந்த காசை அவர் செலவழிச்சிட்டாருன்னு சொல்றது வந்து தனிப்பட்ட மனிதன் இருக்கலாம். ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குதுன்னா அது எங்கே போகும்னா நேரம் வந்து காலைல ஃபோன் பண்ணி நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபாயை இவர் சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் கையில் கொடுத்தா போகிறாங்க, அப்படி கிடையாது.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பணம் போகும். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பார். அவர் அந்த பணம் எவ்வளோ செலவு பண்ணப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்கும். அந்த பணத்தை வந்து கணக்கு அங்கே கொடுக்கணும். இது எப்படி கணக்கு இல்லாமல் போகுங்கிற வாதம் வந்து அரசியலுக்காக சொல்லப்பட்ட வாதம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு ஃபண்ட், எம்பி ஃபண்ட் இருக்குது அப்படின்னா எம்பிக்கு நேரடியாக அந்த ஃபண்டு வராது, அந்த மாவட்ட கலெக்டருக்கு அந்த ஃபண்டு போகும். எம்பி இந்த ஃபண்டு இந்த இந்த பணத்தை இதுக்கு செலவழிக்க ரெஃபர் பண்ண முடியும். ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு ஃபண்டு போதுமா? வருஷத்துக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஒரு கோடி ரூபா எம்எல்ஏ நிதி அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாய் இவர் என்ன செலவு பண்ணலாம்னா, இந்த இடத்துல நான் ஒரு ஸ்கூல் கட்டுறேன், இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க் கட்டுறேன், இந்த இடத்துல நிழற்குடை கட்டுறேன், இதுக்கெல்லாம் பணம் கொடுங்கன்னு இவர் கலெக்டருக்கு தான் ரெஃபர் பண்ண முடியும். இவர் கைக்கு வராது பணம். அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் நேராக வந்து பணம் பெட்டி பெட்டியாக எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போயிறாரா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும்? அது அது சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு வரும். நிர்வாகம் இவங்க கணக்கு கொடுக்கணும். நிர்வாகி இல்லாம
இப்ப கணக்கு கொடுக்கணும், கணக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்றது எப்படி சார்?
கணக்கு கணக்கு கொடுத்துருப்பாங்க. இவர் அரசியலுக்காக சொல்ல போறாங்க. அப்படி எந்த எந்த கட்சியுமே திமுக இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே கணக்கு காட்டாம எப்படி இருக்க முடியும்? ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அங்க ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி பணத்தை அமைச்சிருப்பாரு.
ம்.
தமிழ்நாடு இருக்க ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அந்த பணத்தை வாங்கியிருப்பாரு. இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காருன்னு இவர் கணக்கு கொடுத்துருப்பாரு. கணக்கு கொடுக்காம வந்து ஆஃபீஸர்ஸ் மாட்டிக்கிடுவாங்க. இதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? நேரடியாக அவர் கையில் எடுத்துட்டு போறாங்களா பணத்தை? அப்ப இதெல்லாம் வந்து அரசியலுக்காக சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள்.
இன்றைய தமிழகத்துல வந்து பெரிய ஒரு விஷயமான ஃபெங்கல் புயல் வந்து நடந்து அதுக்கான vijay அவர்களுடைய செயல்பாடு குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.